வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் எண்ணிய காரியத்தை எல்லாம் நடத்திவிட வேண்டும் என்ற முயற்சி, அதுவும் விடாமுயற்சி படைத்த kanni rasi யில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய முயற்சிக்கு காலமும் கிரகமும் சாதகமாக இருந்தாலும் அந்த காலமும் கிரகமும் சில உயிரினங்கள் வாலியாக உங்களுக்கு பிரசன்னமாக அறிகுறிகளாக உங்களுக்கு நடக்க போது முன்கூட்டியே சொல்லும். அதுதான் சர்ப்ப பிரசன்ன பலன்கள். தெய்வங்கள், நம்ம வணங்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாமே சர்ப்பத்தோடு தொடர்பு இருக்கக்கூடிய தெய்வங்கள். சர்ப்பம் என்றால் பாம்பு. விநாயகர் இடுப்புல சர்ப்பத்தை சுத்தி இருப்பார். விஷ்ணு பகவான் சர்ப்பத்தின் மேலே பாம்பு படுக்கையிலே படுத்திருப்பார். சிவபெருமான் அந்த பாம்பையை கழுத்தை அணிகலனாக அணிஞ்சிருப்பார். இப்படி தெய்வங்கள் எல்லாம் சர்ப்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றன. அப்படிப்பட்ட சர்ப்ப பிரசன்ன பலன்கள் நம்மளுடைய வாழ்க்கையிலும் மிக முக்கியத்துவம் கொடுக்கின்றன. பாம்பை கனவுல பார்த்தா என்ன பலன், நேர்ல பார்த்தா என்ன பலன் அப்படின்றத இந்த பதிவில் டீட்டெயிலா பார்க்க போறோம். kanni rasi க்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படின்றத பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல குரு பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு, பார்க்கலன்னா சேனலுக்கு போய் பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடக்கூடிய அடுத்த பதிவுகள் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து சேருங்க. கன்னியில் பிறந்த நண்பர்களே, கன்னியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய kanni rasi என்பது ஆறாம் ராசியாக வரக்கூடியது. ஜோதிடத்துல ஆறாம் ராசி என்பது சத்ருஸ்தானம், எதிரி கடன் நோயை குறிக்கூடிய ஒரு வீடு. அப்போ வாழ்க்கையில இந்த kanni rasi க்காரங்க ஏதாவது ஒரு கடன் பிரச்சனையில மாட்டிக்குவீங்க. அதனால முடிந்தளவு கடன் வாங்குவதை தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ இந்த kanni rasi க்காரங்களுக்கு சர்பத்தை கனவில் கண்டாலும் சரி அல்லது நேர்ல கண்டாலும் சரி, நீங்க ஒரு வேலைக்கு தொழிலுக்கு முயற்சி பண்றீங்க, பதவி உயர்வு கிடைக்கணும், ப்ரொமோஷன் கிடைக்கணும் அப்படின்னு ரொம்ப நாளா போராடி கொண்டு இருக்கீங்க. அப்போ சர்ப்பம் இறந்து கிடப்பது போல் நீங்க கனவுல பார்த்தாலும் சரி, சர்ப்பம் உங்களை கடிச்ச மாதிரி கனவுல பார்த்தாலும் சரி, அல்லது நீங்க எங்கேயாவது பயணம் போய்கிட்டு இருக்கீங்க, அப்போ சர்ப்பம் இறந்து கிடப்பதை கண்டுவிட்டு நீங்கள் சென்றால் உங்களுக்கு பதவி உயர்வு, ப்ரொமோஷன், வேலை கிடைப்பது, தொழிலில் ஒரு லாபம் கிடைப்பது போன்ற விஷயங்கள் எல்லாமே கைகூடி வரும். அதே போல கனவுகள்ல சர்ப்பங்கள் பாம்பு புத்துகளோடு பார்க்கின்ற பொழுது, பாம்பு முட்டையிடுவது போலோ பாம்புகள் நிறைய குட்டிகளோடு இருப்பதோ கனவு கண்டால், அந்த குட்டிகள் பாம்பும் இறந்து இருப்பதோடு கனவு கண்டீங்கன்னா கண்டிப்பா குழந்தை பாக்கியம் உங்களுக்கு உண்டு. குழந்தை பாக்கிய தடை நீங்கி குழந்தை பாக்கியம் பெறுவீர்கள்.
சர்ப்பம் உங்களை துரத்துவது போல் கனவு கண்டாலும் சரி, அப்படி கனவு காண்கின்ற பொழுது கிரகத்தால் சிறிய தடைகள் இருக்குன்னு அர்த்தம். நீங்க இடமாற்றம் செய்யக்கூடாது, வீடு மாற்றம் செய்யக்கூடாது அப்படின்னு அர்த்தம். சோ மேலும் காதல் சம்பந்தமான விவகாரத்திற்கு சர்ப்பம் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது உங்களுக்கு. அதுவும் குறிப்பாக பச்சை நிற சர்ப்பத்தை நீங்கள் எங்காவது பயணத்தின் பொழுது அடிக்கடி நீங்க பாக்குறீங்க பச்சை நிற பாம்புன்னா காதல் தோல்வி ஏற்பட வாய்ப்புண்டு. அதுவே அந்த பச்சை நிற பாம்பை நீங்க கனவுகள்ல பார்க்கின்ற பொழுது அதே காதல் வெற்றி அடைய வாய்ப்பு உண்டு. மேலும் பண பற்றாக்குறை, உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ள பணம் வரப்போகுது, பெரிய அமௌண்ட் ஒன்று உங்களுக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லக்கூடியது பச்சை நிற பாம்பு. இந்த பச்சை நிற பாம்பை கனவுகள்ல பார்த்தாலும் சரி, நேர்ல பார்த்தாலும் சரி, வரக்கூடிய பணம் மிக எளிதாக மிக விரைவிலேயே வந்து சேரும், பணம் வசூல் ஆகும். அதே போல பல வருஷமா திருமண தடை இருக்குது, வரன் பார்த்து முடியாதவர்களுக்கு வெள்ளிக்கிழமை அன்று 10:30 to 12 வரை வரக்கூடிய அந்த ராகுகால நேரத்தில் பாம்பு புற்றுகளோடு இருக்கக்கூடிய அம்மன் தெய்வங்களுக்கு போய் நீங்கள் அபிஷேகம் போன்ற ஆராதனை செய்து வர திருமண தடை நீங்கி திருமண யோகத்தை நீங்கள் நிச்சயம் பெறுவீர்கள். புதுசா வண்டி வாகனம் வாங்குறவங்க, வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, உங்களுக்கு வாங்கக்கூடிய அந்த யோகத்தை சாரை பாம்பு கொடுக்கும். சாரை பாம்பு கனவுல பார்த்தாலும் சரி, நேர்ல பார்த்தாலும் சரி, புதிய வண்டி வாகனம் வாங்குறது, இடம் வாங்குறது, வீடு வாங்குறது போன்ற விஷயத்த உங்களுக்கு அமைத்து கொடுக்கும். இப்படி சர்ப்பத்தின் வாயிலாக உங்களுக்கு சில நன்மைகளும் சில தீமைகளும் நடக்கும். ஸோ எப்படி இருந்தாலும் சர்ப்பத்தை நீங்க பார்த்துட்டீங்க அப்படின்னாலே, நான் சொன்ன மாதிரி துர்க்கை அம்மனுடைய வழிபாடு, பாம்பு புற்றுகளோடு இருக்கக்கூடிய அம்மனுடைய வழிபாடுகளை பண்ணிக்கிட்டா மிகுந்த உங்களுக்கு நன்மையும் பேரதிர்ஷ்டமும் கிடைக்கும். சரியா? இந்த ஒரு வழிபாட்டா பண்ணிங்க. இந்த மாதிரி நிச்சயமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு Astro News சேனல் சார்பாக அன்பு கலந்த வணக்கங்கள். அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.